என்ன சின்ன பொண்ணு, 2 நாளா பார்த்துட்டு இருக்கேன், வெளியே போறதில்ல போல. என்ன அப்படியா?
ஏன் வந்தோன்ன கேக்குறிய? யாரும் சொல்லி தந்தாப்புல நான் வெளியே போகல எடுக்கல நீ?
இல்ல இல்லைன்னா இந்த ஊர் முழுக்க உள்ள வெயில் உன் உச்ச மண்டையில தான் அடிச்சோம். அப்படி ஊரை சுத்துவா. இன்னைக்கு கொஞ்சம் கலரா இருக்கிறியே, அதான் கேட்டேன் எங்க வெளியே சுத்தியது இல்லையோ எடுக்கிறது இல்லையோ நீ.
ஆமாங்க, இல்லைன்னா நாலு முடியும் உமாலாம் இருப்பாவ. உள்ள வெயில் அம்மட எங்களுக்கு தான் ஊரை சுற்றிக்கிட்டு திரிவோம். இப்போதான் அவிய ரெண்டரை இல்லையே.
இல்லையா? எங்க போயிட்டாவ?
ரெண்டு பேரும் அவிய மைனியாருக்கு வீட்டுக்கு போயிட்டாவ. போய் 2 நாள் ஆகுது, இன்னும் காணவே இல்லை. எத்தனை நாள் கழிச்சு வராவன்னு தெரியல.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, அவியரன்ற ஊர்ல இல்லைன்னா நீ நல்லா வீட்டுல தான் இருக்கா. ம்.
ஆ, இல்லாட்ட மட்டும் நான் என்ன ஊர் மாட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு தெரியும்? ஆளை பாருங்க.
இங்க தானே இருக்கியா? சரி, அவ சொன்ன ஐடியாவை இவகிட்ட ஃபாலோ பண்ணி பார்ப்போம். என்ன பண்ணியான்னு தெரியும் இல்லையா?
என்னங்க உங்க அம்மா வந்து நிற்காங்க?
ஏம்மா.
என்ன மக்களே, இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டா?
ஆமாம்மா, வேலை சீக்கிரமா இன்னைக்கு முடிஞ்சிட்டு அதான் இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேன்.
ம் சரி மோனே. அம்மாடி சின்ன பொண்ணு.
என்னத்தே என்னையா குட்டிய?
ஆமா மருமோளே, ரொம்ப தலைவேதனையா இருக்கு.
என்னத்த டீ ஏதாச்சும் போடணுமா என்ன எப்படி?
வேண்டாம் வேண்டாம், இந்த சூட்டுல டீ காஃபி எல்லாம் வேண்டாமா. ஃப்ரிட்ஜுக்குள்ள பழம் இருந்து இல்லையா, ஏதாவது ஒரு ஜூஸை போட்டு எடுத்துக்கிட்டு வர்றியா?
ஆ ஆ ஜூஸ் தானே, என்ன 2 நிமிஷத்தில் போட்டு வரத்த. என்ன ஒரு நாளா இல்லாத திருநாளா இன்னைக்கு என்ன மருமோளே அம்மாடின்னு கூப்பிடுது, என்னவா இருக்கும்?
சீக்கிரம் போட்டு எடுத்துட்டு வாமா.
ஆ சரி அத்தை.
பரவாயில்லையே, ஐடியா ஒர்க் அவுட் ஆகுதே.
என்னம்மா சந்தோஷமா இருக்கிறிய?
அது ஒன்றும் இல்லை மக்கா, உன் பொண்டாட்டி நான் வேலை சொன்னோன்னே போய் செய்ய போறாளே, அதான் சந்தோஷமா இருக்கு. மருமோளே.
ஆ எத்தே கூப்பிட்டியலா?
இனி ஒன்றும் ஜூஸ்ல போட்டுறாதம்மா, பழத்துல இருக்க சுவ போதும், வேற எக்ஸ்ட்ரா ஒன்றும் போட்டுறாத. அதை சொல்லதாம்மா கூப்பிட்டேன்.
சரி அத்தே, நான் 2 செகண்ட்ல கொண்டு வரேன்.
எப்படி பாத்தியா?
எப்படியோ ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒற்றுமையா இருந்தீங்கன்னா எனக்கு நல்லது.
இனி இந்த வீட்டுல சண்டை வராது மக்களே, எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க. வேணா பாரு.
சரிம்மா, இருந்தா சரிதான்.
நே இழுவ, சாயங்காலம் இப்ப ஆவியாச்சு, எப்ப கிளம்பலாம்? ஒரு 7 மணி போல ஆவட்டுக்கா, அப்ப கூட்டிட்டு கிளம்பலாம். இப்பவே கிளம்புனா என்னத்துக்கு? எப்படியோ இழுவ, இந்த ஐடியாலே சக்சஸ் ஆகணும், சரியா? ம் சரிக்கா. அக்கா, சின்ன பொண்ணுக்கு ஒரு போனை பண்ணுங்களாம், இவிய வந்திருக்கியாவளா எடுத்திருக்கியாவளான்னு கேட்டு பாக்குறதுக்கு. ஆ நான் இப்ப பண்ணிடு.
என்ன நாலு முடி ஒரே பிஸி தானோ, ஒரு ஃபோனை கூட காணல.
போன அப்புறம் நல்லா சொல்லுவா போனை காணலனே. நாங்க எங்க படிய பாடு உனக்கு தெரியுமா முதல்ல?
என்னக்கா என்ன சொல்றிய, பாடுபடுறீங்களா? ஏன் என்னாச்சு?
எப்போ ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனானா எல்லாம் ஆர்டர் பண்ண சொன்னா, கடைசி பில்லை ஏன் தலையில கட்டிட்டா.
பரவாயில்லையே, மைனியார் கொள்ளாமே.
ஆ நல்லா சொல்லுவா. நான் எல்லாம் சும்மா அப்படியே ஆளு கிடையாது. நாங்க வேற பிளானே போட்டிருக்கோம்.
என்னக்கா என்ன சொல்றிய, வேற பிளான் போட்டிருக்கிறீங்களா? என்ன பிளானு?
வேண்டாம் பிறகு சொல்லி. அவ எங்கே இருந்தாவது கேட்டுட்டு இருந்துட்டு மறுபடியும் இந்த பிளான்லயே மண்ணை வாரி போடுறதுக்கா சும்மா இருந்து. என்னன்னா ஒரு போனை கூட காணல, என்ன அவ்வளோ பிஸியா?
ஏக்கா ஆமாக்கா, இன்னைக்கு எங்க வீட்டில் ஒரு அதிசயமே நடந்திருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் மாமியார் என்கிட்ட எவ்வளோ அழகா சிரிச்சு பேசிச்சு தெரியுமா?
என்னென்ன சொல்லியா? வா மாமியாரா சும்மா மூஞ்சி எரிஞ்சு பிடிச்சிக்கிட்டு தெரியும், சிரிச்சு பேசுச்சா? நம்பவே முடியலையே.
ஆமாக்கா, உங்களான இப்பதான் ஏ சின்ன பொண்ணு மருமோள போய் ஜூஸ் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிச்சு என்கிட்ட.
அட அரைவு கட்ட சின்ன பொண்ணு, உன் மாமியார் உன்னை வச்சு வேலை வாங்குறதுக்காக உன்கிட்ட இப்படிலாம் சொல்லியிருக்கு. அது தெரியாம ஜூஸ் பொடியாலாம்.
எது எப்படியோக்கா, மருமோளைனியாவது கூப்பிட்டே, இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு தெரியும், இவளை எதுக்கு இவன் கூட்டிகிட்டு வந்தான், இவன் நல்லாவா இருக்கியா, ஒரு சொல் பேச்சு கேட்கலான்னு சொல்லிட்டு புராண மாதிரி பாடிக்கிட்டு தெரியும். இன்னைக்கு பாசமாக கூப்பிட்டுருக்குக்கா.
ஓ அப்ப நாங்க இல்லடி, நீ ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறியோ?
என்னக்கா சொன்னிய?
ஸ்பீக்கர்ல போடுங்களா, நானும் ரெண்டு வார்த்தை பேசி. சின்ன பொண்ணு இழுவையும் பேசியலாம், நான் ஸ்பீக்கர்ல போடியேன். சின்ன பொண்ணு இவிய வந்தாவளா பாத்தியா?
எவிய உமா?
அதான் என் வீட்டுக்காரையில ஏதாவது பாத்தியா?
ஆமா, எப்பவும் பார்க்க தான் செய்யேன். என்ன பேச்சுமா, நீ இல்லாதனால இங்க கீதாவுக்கு ஒரே கொண்டாட்டம் தான்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா?
ஆமா உமா, எப்பவும் ரோட ரோடா நின்று ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கியாவ. நீ ஏன் உன் வீட்டுக்காரர் அங்க கூப்பிடல?
கூப்பிட்டனே வர மாட்டேங்கியா.
இன்னைக்கு ராத்திரி கூப்பிட்டு பாரு, என்ன சொல்லியாரு நீ?
ம் சரி சின்ன பொண்ணு, நான் இல்லாததுன்னு இவனுக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும்.
கோவப்படாத உமா, அந்த அண்ணே சும்மா பேசிட்டு இருந்திருப்பாவ. சரி நீ அப்பா ஃபோன் பண்ணி வர சொல்லு இன்னைக்கு. அக்கா நாளை முடி நான் நீ வைக்கட்டா, என் மாமியார் ஜூஸ் கேட்டு கொண்டு கொடுக்க போறேன்.
ஆனா அந்த ஆகல போ, எல்லா வேலையும் செய்துட்டு கடை வை.
வைக்கேன்க்கா.
ஐயம்மா ஜூஸ் கொடுக்க போறாளாம் ஜூஸ். பாருன இழுவ. எக்கா வீட்டுல இல்லாதனும் மறுபடியும் கீதா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டானே, இவனை என்ன பண்ணலாம் முதல்ல? செல்வாவை ரெண்டாவது கவனிச்சுக்கலாம். இன்னைக்கு ரேவதியை ஃபர்ஸ்ட் கவனிப்போம் சரியா? ம் அதுவும் சரிதான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.